அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. நாளை தைப்பூசம். தைப்பூசம் என்பது வருடத்தில் தை மாதத்தில் வருகின்ற பூச நட்சத்திரமும் அமாவா பௌர்ணமியும் சேர்ந்து வருகின்ற ஒரு நாள். இந்த நாள் வந்து என்ன சொன்னா பெரிய விசேஷமானது. பூசம் அப்படிங்கிறது ஒரு தை மாதத்தில் வருகின்ற பூச நட்சத்திரம் விசேஷமானது. இந்த நாளில் வந்து நாம் எந்த மாதிரி ஒரு அமைப்புகளை கடைபிடித்தோம் என்று சொன்னால், நீங்கள் கண்டிப்பாக ஒரு வருடத்திற்கு வந்து உங்களுடைய நல்ல எனர்ஜியை சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு என்ன வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை வந்து நாம் வந்து செயல்படுத்திடலாம். இந்த தைப்பூச நாளில் வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, விரதம் இருக்கு. தைப்பூச நாளில் விரதம் இருந்து காலையில ஆறு அல்லது கிணறு, ஆறு கிணறு, கடல், அருவி, இந்த நாளில் குளித்தால் மிக மிக நல்லது. ஏன்னா பூசம் என்பது ஜலத்தில் இருக்கின்ற ஒரு நட்சத்திரம். பூசம், அனுசம், உத்திரட்டாதிங்கிற நட்சத்திரங்கள் எப்பயுமே ஜலத்துல தான் இருக்கும். அப்போ நீங்கள் ஆறுகளில் குளிக்கலாம், கடலில் குளிக்கலாம், அருவியில் குளிக்கலாம், கிணத்துல குளிக்கலாம், டேமுகளில் குளிக்கலாம். குளிக்கணும். அதுவும் குடும்பத்தோடு குளிப்பது ரொம்ப விசேஷமானது. அப்படி குளிச்சு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஜீவசமாதி வழிபாடு பண்ணணும். ஜீவசமாதி வழிபாடு பண்றவங்க பண்ணலாம், நல்லாயிருக்கும். முருகப்பெருமானை வந்து வழிபாடு பண்ணலாம். திருச்செந்தூர் முருகனை, எந்த முருகனை வேண்டுமானாலும் தைப்பூசத்தில் நம்ம வந்து எந்த முருகனை வழிபட்டாலும் வெற்றி உண்டு, வெற்றி கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்து சனிக்கு பிடித்த ஆதிபத்தியம் உடைய ஒரு சக்தி என்பது அம்மன் வழிபாடு. சனி தாய் மேல் அதிகமான பற்றுடையவர். சனிக்கு வந்து தாய் மேல் அதிகமான பற்றுடையவர். அப்ப சனிக்கு ஆறாவது நட்சத்திரம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரமாக வரும். ஆறாவது நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரமாகும். அப்ப சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும் உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, ஆறாவது நட்சத்திரம். இங்கே ஜலத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த நட்சத்திரம் இருக்கிறது, அங்க மண்ணுல இருக்கும். ரோகிணி என்பது மண். அப்ப தண்ணீரும் மண்ணும் எப்பயுமே ஒரு திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. தண்ணீரும் மண்ணும் எப்பயுமே ஒரு திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. அப்ப சக்தி வழிபாடுகள் வந்து இன்றைய நாளில் வந்து என்ன சொன்னா பண்ணுவது சிறப்பு. சக்தி வழிபாடுகள் வந்து பண்ணுவது சிறப்பு. கண்டிப்பா இதெல்லாம் பண்ணலாம். முருகனை வழிபாடு பண்ணலாம், ஜீவசமாதி வழிபாடு பண்ணலாம், சக்தி வழிபாடு பண்ணலாம். அதற்கு அப்பாற்பட்டு பூச நட்சத்திரத்தை அன்று காலபைரவரை வழிபாடு பண்ணலாம். ஏன்னா சனியின் குருநாதரை வந்து வழிபாடு பண்ணுவது சனிக்கு ரொம்ப பிடிக்கும். யார் ஒருவர் குருவை மதிக்கிறார்களோ அவர்களுக்கு சனி தொந்தரவு இருக்காது, வேலையில பிரச்சனை இருக்காது, முடைகளை கொடுக்க மாட்டேன். ஏன்னா குருவை வந்து சனி வந்து என்ன சொல்றான்னா வந்து நல்லா வந்து என்ன சொன்னா மதிக்கக்கூடியவர். குருவை சனி நன்றாக மதிப்பார். சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து வந்து நீங்க யாராக இருந்தாலும் குருவை மதிக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய யோகத்தை நீங்கள் அடைய முடியாது. சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து குருவை மதிக்கணும். அப்ப நீங்க குருவை மதிக்கலைன்னா வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக, ஏன்னா அந்த சனியோடைய நட்சத்திரத்திற்கு வந்து குருவோடைய நட்சத்திரம் வந்து அதிமித்திரு நட்சத்திரம், அதிமித்திரு நட்சத்திரம். அப்ப குருவை மதிச்சே ஆகணும். அப்ப குருவை மதிக்க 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 என்ன சொல்றான்னா வந்து சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தோர் குருவை மதிக்க மதிக்க சிறப்பான ஆதிபத்தியத்திற்கு வந்து வரு வந்து விடுவீர்கள். இன்று பூச நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது, அது தைப்பூசம் ஓடிக்கொண்டிருக்கும் போது தாங்கள் மானசீகமாக மதிக்கின்ற குருவை மானசீகமாக மதிக்கின்ற குருவை நேரில் பார்த்து அவருக்கு வஸ்திர தானம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்குவது மிக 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 சிறப்பு. ஏன்னா பூச நட்சத்திரத்துல தான் வந்து குரு உச்சம். அப்ப பூச நட்சத்திரமும் பௌர்ணமி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்ப குரு உச்சமா உச்சம் உச்சமாகிற இடம் வந்து பூச நட்சத்திரம் தான். அப்ப குருவிடம் சென்று ஆசீர்வாதம் வாங்குவது, குருவுக்கு வஸ்திர தானம் பண்ணுவது, உணவு வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் வந்து உங்களுடைய கர்மாவை இலகுவாக தீர்க்கக்கூடிய சக்தி. இது பெரிய பொருளாதாரத்தை அடித்து கொண்டு போயிடும், அப்படி செஞ்சிடும் அப்படி செஞ்சிடலாம் கண்டிப்பாக சொல்லக்கூடிய அமைப்புல இருக்காது. அப்ப பூச நட்சத்திரத்திற்கு அதன் தைப்பூசத்திற்கு பயங்கரமான வந்து என்ன சொன்னா வலிமையான சக்தி உண்டு. அப்ப காலையில வந்து சார் நான் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸுக்கு போக முடியாது, என் சூழ்நிலை இப்படி, என்னுடைய கஷ்டம் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக என்ன செய்யணும், ஒரு கல்லுப்பு ரெண்டு கை ரெண்டு ரெண்டு கை எடுத்து போட்டு பச்சை தண்ணியில் குளிச்சாலும் சரிதான், இளம் சூட்டு வெந்நீரில் வந்து அந்த கல்லுப்பை போட்டு நல்லா வந்து நல்லா கலக்கி வந்து அந்த உப்பு கரைஞ்ச பிறகு அழகாக கடல் ஸ்தானம், கடல் ஸ்தானத்தை நம்ம வீட்டிலேயே பண்ண முடியும். அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா அங்கே என்ன எந்த நட்சத்திரம் வந்து ஆக்டிவேஷன், ரோகிணி அஸ்தம் திருவோணம் ஆக்டிவேஷன், ரோகிணி திருவோணம் கல்லுப்பு. என்னைக்கு வந்து உங்களுக்கெல்லாம் டிப்ரெஷன் நிறையா இருக்கும்போது டிப்ரெஷன் நிறையா இருக்கும்போது நீங்கள் வந்து என்ன சொன்னால் டிப்ரெஷன் வருவதற்கு காரணமே சந்திரன் தான். டிப்ரெஷனை கொடுக்கக்கூடிய கிரகம் சந்திரன் தான். மனம் சோர்ந்து போகின்ற சக்தியை கொடுக்கக்கூடியது வந்து சந்திரன் தான். உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது சந்திரன் தான். அப்ப சுணக்கம் என்பது யாரு? சனி. உற்சாகம் என்பது யாரு? சந்திரன். அப்ப யாரெல்லாம் சுணக்கமாக இருக்கு இருக்கின்ற நேரத்தில் அதுக்கு நாலு நட்சத்திரம் கிழமையெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. ரொம்ப டயர்டா இருக்கு, ஒரு மாதிரி சோர்வா இருக்கு, ஒரு மாதிரி மனம் சஞ்சலமாக இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் வந்து சந்திரன் தான். அப்ப என்ன சொல்றானா, உடனே பூஸ்ட் வேணும் அப்படின்னா நீட்டா வந்து கல்லுப்பு வந்து ரெண்டு கைட்டு அள்ளணும். கல்லுப்பு தான் அள்ளணும், வேற உப்புல போட்டு குளிக்கக்கூடாது. அந்த கல்லுப்பு போட்டு நல்லா கலக்கி நல்லா நீட்டாக இளம் சூட்டில் குளிக்கலாம், அல்லது தாராளமாக பச்சை தண்ணியில குளிக்கலாம். குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிரணும். ஃப்ரெஷ் ஆகி வந்து நெத்தியில் ஒரு பட்டையை போட்டு வைங்க, ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒரு பட்டையை போட்டு அழகா வந்து என்ன சொன்னான்னா என்ன செய்யணும், ஒரு பிளாக் டீ குடிக்கணும். கடும் டீ. எந்த ஒரு டிப்ரெஷன் மனிதனுக்கு இரு இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி குளிக்கணும். குளிச்சுட்டு என்ன சொன்னா பிளாக் டீ, நல்லா பிளாக் டீ முடிஞ்ச வரை என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் பால் டீ குடிப்பதை வந்து தவிர்க்கலாம். முடியாதவங்களுக்கு நான் ஒன்றும் சொல்ல முடியாது. நான் மேக்சிமம் என்ன சொன்னேன், ஒரு நாளைக்கு ரெண்டு பிளாக் டீ தான் குடிப்பேன். காலையில் பதினோரு மணிக்கு, மதியம் சாயந்தரம் மூணு மணிக்கு. மற்ற டீ குடிக்க மாட்டேன். என்ன காரணம்னா உடனே வந்து இமீடியட்டாக வந்து நம்ம உடலில் இருக்கின்ற சில நெகட்டிவ்களை வந்து என்ன சொன்னான்னா எடுத்து விடக்கூடிய சக்தி இந்த பிளாக் டீ கொண்டு. உடனே வந்து என்ன சொன்னா உப்பு போட்டு குளித்தால் நீங்கள் ஃப்ரெஷ்னஸ் ஆயிருவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பிறந்த கிழமையில் நீங்கள் உப்பு போட்டு குளிக்கலாம். உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் வருகின்ற என்று உப்பு போட்டு குளிக்கலாம். அப்ப என்ன செய்யும் அப்படின்னா சனியோடைய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி உப்பு போட்டு குளிக்கிறதுல இருக்கு. ஏன்னா சந்திரன் வந்து வலிமையான சக்தியாக மாறி விடுவார். அப்ப இதெல்லாம் நடைமுறைப்படுத்தணும். சரி, வேறு என்ன செய்யலாம் தைப்பூசத்தன்னைக்கு அப்படின்னா உபவாசம் இருக்கலாம். உபவாசம் இருக்கலாம் அப்படின்னா சாப்பிடக்கூடாது. திட உணவுகள் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. திட உணவு சாப்பிடாமல் தின திட உணவு சாப்பிடாதீங்க. திட உணவு சாப்பிடாமல் இருந்து பச்சை தண்ணி குடிச்சுக்கலாம். ஏதாவது என்ன சொன்னா சின்ன ரொம்ப வயிறு வந்து அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க, கொஞ்சம் சுகர் பிரச்சனை இருக்கிறவங்க லைட்டாக ஏதாவது வந்து என்ன சொன்னான்னா வந்து சுகர் ஏறாத பல ரசங்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜூஸ்களை வந்து குடித்துக்கொள்ளலாம். நாலு மணிக்கு மேலே வந்து என்ன சொன்னான்னா வந்து நடை திறந்த பிறகு கோயிலில் போய், முருகன் கோயிலாக இருந்தால் நல்லது, அல்லது முருகன் கோயில் கிடைக்கலன்னா அம்மன் கோயிலாக இருந்தால் நல்லது, அல்லது காலபைரவர் இருக்கின்ற இடத்திற்கு போய் வந்து ஒரு சின்ன மாலை, ஏதாவது ஒரு செவரளி மாலை போட்டு ரெண்டு தீபங்களை போட்டு நீட்டாக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நீட்டாக வந்து வீட்டில் வந்து தலைவாழை இலை விரித்து அழகாக நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக இன்றைய நாளைய நாளை வந்து கண்டிப்பாக கழிங்க. இந்த வீடியோவை நான் வந்து என்ன சொல்றேன்னா வந்து இப்போ இதை போட்டோன்னே ஏற்றி விட்டுருவேன். கண்டிப்பாக இந்த தைப்பூசத்தில் வந்து விரதம் இரு இருந்தீர்கள் என்று சொன்னால் பனிரெண்டு மாத பூசங்களுக்கு விரதம் இருந்த பலனை கொடுக்கும். தைப்பூசத்தன்று வந்து ஒரு காரியத்தை வேண்டுதல் வைத்தீர்கள் என்று சொன்னால் அடுத்த தைப்பூசத்திற்குள் வந்த அந்த காரியம் முடிந்துவிடும். இது சத்தியமான உண்மை. தைப்பூசத்தன்னைக்கு ஒரு காரியத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து ஆஹ் ஒரு காரியத்தை வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து என்ன சொன்னான்னா ஒரு மா இலையில எழுதி அழகாக உங்களுடைய குத்து விளக்குக்கு அடியில குத்து விளக்கு அடியில வச்சிடணும். வச்சுட்டு வந்து என்ன சொல்றான்னா வந்து பனிரெண்டு மாதங்கள் வந்து அடுத்த தைப்பூசம் வரும்போது அந்த காரிய வெற்றியாக அப்ப எடுத்து அந்த மா இலையை கொண்டு என்ன சொன்னான்னா வந்து தண்ணீரில் போடணும், அல்லது ஓடுகின்ற நீரில் போடணும், அல்லது கடல்ல போடணும், அல்லது நல்ல சுத்தமான கிணத்து தண்ணியில வந்து போடணும். இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. என்ன கேட்டாலும் நடக்கும். நல்லதை கேட்டாலும் நடக்கும், கெட்டதை கேட்டாலும் நடக்கும். ஏன்னா பூசம் ராகுவுடைய தோஷம் உடையது. பூசம் வந்து ராகுவுடைய தோஷம் உடைய. ராகு என்ன செய்வாரு? கேட்டதெல்லாம் கொடுத்துருவார். என்ன கேட்டாலும் கொடுப்பார். என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி வந்து யாருக்கு உண்டு என்று சொன்னால் ராகு பகவானுக்கு தான் உண்டு. அதனாலதான் யார் சனியோடைய நட்சத்திரத்துல போய் பிறந்திருந்தாலும் பேராசைப்படக்கூடாது. ஆசைப்படுங்க அப்படிம்பேன், ஆனா பேராசைப்படாதீங்க அப்படின்னு. ஏன்னா பேராசை வந்து என்ன சொன்னா சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்காது. ஆசைப்படு, அளவோடு ஆசைப்படு, ஆனால் பேராசைப்பட்டு விடாதே. ஆனால் சனியை வீழ்த்தக்கூடிய சக்தி யார்கிட்ட ஒப்படைச்சிருக்கா? ராகுட்ட ஒப்படைச்சிருக்கிறான். அப்ப எல்லா மக்களுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கொஞ்சம் சுணக்கமான மனோநிலை உடையவர்கள். ஆசையை தூண்டி விட்டு என்ன சொல்றான்னா உச்சத்துக்கு கொண்டு போய் என்ன சொன்னா அடிச்சு கீழே விழுத்தாட்டிடுவான். அதனால சனியோடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் ஆசைப்படுங்கள், பேராசைப்படாதீர்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா ராகுதான் உங்களை வந்து என்ன சொன்னான்னா வீழ்த்தக்கூடிய சக்தியாக இருக்கிறதுனால யார் வந்து வீழ்த்தக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களே யோகவான் யோகத்தை கொடுப்பார்.
வீழ்த்தக்கூடியவன் வந்து யோகத்தை கொடுத்து தான் வீழ்த்துவான். விமானத்தை மேலே ஏத்தி வந்து ஒரு குறிப்பிட்ட பன்னெண்டாயிரம் அடி உயரத்துக்கு தான் பறக்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு மேல மேலே ஏறும்போது தான் வெடிச்சு செதறும். அந்த ஆசை மட்டும் பற்றக்கூடாது. அப்ப ஒரு கிரகத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து யோகத்தையும் அவயோகத்தையும் கெடுக்கக்கூடியது வந்து ஒரே ஒரு கிரகம் தான். அதுக்கு வந்து என்ன சொன்ன சனிக்கு வந்து என்ன சொன்ன ராகு தான். அவன் கண்டிப்பா வந்து என்ன சொன்னான்னா பேராசையை தூண்டி விடுவான். அப்ப தூண்டி விடாம இருக்கிறதுக்கு உண்டான மனோநிலை வந்துடும். அப்ப என்ன சொல்றான்னா கட்டுக்கோப்பா இருக்கணும். சனியோடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் கட்டுக்கோப்பாக இருக்கணும். கட்டுக்கோப்பை மீறி வந்து எந்த காரியத்திலும் செயல்படக்கூடாது. மீறி செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் ராகுவோடைய பிடிக்கும் போய் மாட்டி போகத்தில் போய் மாட்டி விடுவீர்கள். போகத்தில் போய் மாட்டி விட்டு அது யோகமாக தெரியும். ஆனால் கண்டிப்பாக என்ன சொன்னா வீழ்ச்சிக்கு கொண்டு விடும். இதுதான் ராகுவோடைய உண்மையான சொரூபம். கொடுத்து கெடுப்பான் ராகு, கொடுத்து கெடுப்பான், வேற ஒண்ணுமே கிடையாது. கொடுத்து கெடுத்துருவான். அப்ப கொடுத்து கெடுக்கிறவன்ட்ட போய் வந்து என்ன சொன்னா அளவோட ரெண்டு தான் வேணும், ரெண்டுக்கு மேல எனக்கு வேண்டாம் அப்படிங்கணும். அவன் நாலு கொடுப்பான். இதெல்லாம் நாங்க வந்து பார்த்தது. சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பேராசைப்பட்டதுனால் எத்தனை பேர் வீழ்ச்சி அடைந்து இறந்து போனாங்கங்க. நான் சொன்னேன், ஒரு அனுச நட்சத்திரத்து நண்பர், அளவோடு பந்தா பண்ணுங்க, அளவோடு பந்தா பண்ணுங்க. அளவுக்கு அதிகமாக உங்களுடைய உங்களுடைய சமூகத்தில் வந்து நீங்கள் ஒரு பெரிய அந்தஸ்துள்ள நபராக காட்டிக்கொள்ள நினைக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் பிறந்தது அனுச நட்சத்திரம். கண்டிப்பாக நீங்கள் என்ன சொன்னா பெரிய வீச்சான அளவுக்கு வந்து என்ன சொன்னான்னா காடிக்கஞ்சி ஆனாலும் மூடிக்குடின்னு ஒரு சரித்திரம் இருக்கிறது. உங்களுடைய நட்சத்திரத்திற்கு உண்டான கேரக்டர் எப்படி இருக்கணும், சனிக்கு உண்டான கேரக்டரே இருக்கணும். நீங்கள் சூரியனுடைய ஆதிபத்தியத்திற்கு போனீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வீழ்ந்து விடுவீர்கள் அப்படின்னு சொன்னேன். நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய் கடன், ஐபி கொடுத்தாச்சு, மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்தாச்சு. மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்த பிறகு என்ன சொல்றான்னா வந்து நல்ல பாலிய நல்ல நண்பர், என்னை விட ஒரு வயசு கம்மியானவர், இறந்து போயிட்டார். என்ன காரணம்? மனம் வந்து என்ன சொன்னான்னா, என்னிடம் ஒரு பத்தாண்டுகள் பழக்கம், வழிமுறைகள் காட்டி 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 வெற்றி பெற வைத்த போது ஆசை வந்து என்ன சொன்னான்னா பெருசா வந்துச்சு. அப்ப சொன்ன வேண்டாம், இப்படி எல்லாம் வேண்டாம், உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரம் அப்படின்னு. அவர்கள் என்ன சொன்ன, நம்ம என்னமோ வந்து அவர்களை வந்து வழிகாட்டுதலில் வந்து என்ன சொன்னான்னா தவறாக இல்லை, எல்லாமே குருவை கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா நிந்திப்பானுங்க. குரு என்ன, இப்ப குருவை நிந்திப்பதுக்கு தான் நிறைய பேர் இப்பயும் நிந்திப்பாங்க. என்ன காரணம் நான் என்ன சொல்றேன்னா, குரு மனித ரூபத்தில் இருக்கிற காரணத்தினாலயா அதை நீங்க நிந்திச்சீங்கன்னா நீங்க தான் பாதிக்கப்படுவீங்க. அப்ப வந்து என்ன சொல்றான்னா அந்த சொல்லி கேட்காதனால மரணம், ஒன்றும் பண்ண முடியல. என்ன பண்ண, ஏ அதுக்கு பிறகு வந்து சிந்தனை பண்றதுனால உயிர் போன பிறகு சிந்தனை பண்ணக்கூடியது ஒண்ணுமே கிடையாது. அப்ப ஒரு கட்டுப்பாடு என்பது குரு ஆதிபத்தியமோ தகப்பனுடைய ஆதிபத்தியமோ முன்னோ பெரியோர்கள் சொல்லுகின்றதை வந்து எல்லா மனிதனுமே கேட்கணும். கேட்டு அவர்கள் ஒரு நல்லதுக்கு தான் சொல்லுவாங்கன்னு கேட்கணும். அதை கேட்கல கேட்கலன்னா என்ன சார் மரணத்தை தழுவிட்டு போயிட்டார். என்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் முடிச்சு பேரம் பேத்தி பார்த்துட்டாரு. ஆனால் வயது அறுபதுக்குள்ள தானே ஆகுது, இன்னொரு இருபது வருஷம் இருக்கலாம்ல. நான் இப்படி வந்து என்ன சார் அறிவுரை சொல்லி அவர் தோ தோத்து போன பிறகு என்னை பார்க்க வரவே மாட்டார். நான் என்ன செய்ய, பார்க்க வரலைன்னா என்னையா செய்யறது, போய் தேடியா பிடிக்க முடியும், வந்தாவ வராட்டப்போ அப்படின்ட்டு நான் போட்டு போய் கடைசியில் மரண செய்தி தான் வந்தது. என்னால் ஒரு மாலை கூட போடுறதுக்கு போக முடியல. ஏன்னா அவர்களுடைய வீட்டில இருந்து எனக்கு ஒரு சின்ன தகவல் கூட சொல்ல. காரணம் என் மேல வெறுப்பு. நான் என்ன செய்ய முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. இது மாதிரி தைப்பூசம் ஒரு பொக்கிஷம், அது நாளை வருகிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றாக உங்களுடைய வேண்டுதல்களை வையுங்கள். சித்தர்களிடம் வைக்கலாம், அம்மனிடம் வைக்கலாம், சித்தரிடம் வைக்கலாம், அம்மனிடம் வைக்கலாம், முருகப்பெருமானிடம் வைக்கலாம். கண்டிப்பாக அது வெற்றியை கொடுக்கும். கண்டிப்பாக தைப்பூசத்திற்கு விரதம் இருங்கள். சாயந்தரம் வந்து என்ன சொன்னா காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி இருக்கிறது. ஏன்னா சனியின் குரு காலபைரவர். அப்ப இரண்டு பேரும் வந்து இரண்டு ஜாம்பவான்கள். இவர்கள் நினைத்தால் யாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து எந்த தத்துவத்திலையும் வந்து பண்ண முடியும். இவங்க நினைச்சு கொடுத்துட்டாங்கன்னா அடிச்சு கொடுத்துருவாங்க. அவர்களை நீங்கள் வந்து நாளைக்கு கண்டிப்பாக பிடிங்க. கண்டிப்பாக. ரெண்டாவது சூரியனுடைய நாள். சூரியனுடைய நாள் அப்படிங்கும்போது சூரியனுடைய நாளுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆறாவது நட்சத்திரம். ஆறாவது நட்சத்திரமா வந்தா அப்ப சூரியனுடைய நாளுக்கும் சனி நல்ல நல்ல நல்லவராக வருகின்றார். அப்படிங்கும்போது நீங்கள் பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி தைப்பூசம் ஒரு பொக்கிஷம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.